வணக்கம், welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி tandoori chicken. Tandoori chicken செய்யறதுக்கு தந்தூரி அடுப்பும் வேண்டாம், மைக்ரோ ஓவனும் வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குக்கரை வச்சு தந்தூரி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ரெசிபி செய்யறதுக்கு ஒரு முழு கோழியாக எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இதை மாதிரி கத்தி எடுத்து சின்ன சின்ன கோடுங்களாக அப்படியே கீறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் கத்தியால் அப்படியே சின்ன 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 சின்னதாக கீறி இந்த மாதிரி எல்லா பக்கமும் கீறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்கனை எல்லா பக்கமும் கீறி விடுறதுனால நம்ம மசாலா எல்லா பக்கமும் நல்லா ஊறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ எல்லா பக்கமும் கீறி விடுறோம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் கீறி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு 1.5 லிட்டரு தண்ணி அளவுக்கு எடுத்துட்டு இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை ஜூஸ் புழிஞ்சு அதில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த முழு கோழியை அந்த தண்ணியில் சேர்த்து நல்லா மேரினேட் ஆகிற வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் விட்டுடலாம். மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணலாம். இப்போ அதில் நாம் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கோழியும் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரில் தண்ணியை வடிகிறதுக்காக அப்படியே வச்சிடலாம். தண்ணி நல்லா வடியட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் அரை கப் கெட்டி தயிர், அது கூட இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்காக, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மைதா மாவு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், சாட் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கடுகு எண்ணெய் 3 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துருங்க. இந்த இடத்துல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும் 2 ஸ்பூனு. நான் மறந்துட்டு அப்புறம் தான் சேர்த்தேன். நீங்கள் இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. வீட்டுக்கு செய்யும் போது தேவையில்லை. நான் கொஞ்சமாக தான் போட்டேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு.
இப்போது இந்த தண்ணி வடிஞ்சிருக்கு சிக்கனை அந்த தூக்கி அதில் வச்சு நல்லா மசாலாவை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கையால் எடுத்து நல்லா தடவி கொடுத்துருங்க. நம்ம கீறி விட்ட பக்கம் எல்லாமே உள்ளுக்குள்ளே நல்லா பட போகிற மாதிரி நல்லா மசாலாவை சேர்த்து விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா பக்கமும் இப்படி படுற மாதிரி நல்லா மசாலா எல்லா இடமும் மசாலா நல்லா ஊறி இருந்தால் தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா பக்கமும் கிளறி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 2லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் அப்படியே மசாலாலாம் ஊறுறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜிலேயே வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா மசாலாவும் நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ சிக்கன் ஊறி ஒரு 5 மணி நேரமாக ஊறிட்டுருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது குக்கர் அடியில் போடுற பிளேட்டு இருக்குல்ல, அதுவோ இல்லை சாதம் வடிக்கிற பிளேட்டோ ஏதோ ஒன்று ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி வைக்கணும். என்கிட்ட அது ரெண்டுமே இல்லைங்கிறனால நான் இந்த இட்லி தட்டை வச்சுருக்கேன். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அது மேலே நம்ம மசாலா தடவி வச்சுருக்க கோழியை அதில் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் இந்த குக்கர் மூடியை கேஸ் கட்டை எட்டை எடுத்துகிட்டு வெயிட்டும் போடாமல் அப்போ நம்ம இப்போ வந்து மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 55 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். இப்போது நல்லா வெந்துருச்சு. ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு இப்போ நான் அதை திறந்து பார்த்தேன். பாருங்கள், வெந்திருக்கு. ஆனால் நான் வந்து ஓட்டை ஓட்டையாக இல்லாத தட்டு வச்சதால் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் நான் இப்போது அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் திருப்பி மறுபடியும் வச்சுருக்கேன். ஒரு 55 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கிரில், வீட்டில் இருக்கிற கிரில்லோ வேறு ஏதோ ஒன்று வச்சு நம்ம இப்போது அடுப்பில் சுட போகிறோம். நம்ம இப்போது இது மேலே பட்டரை மெல்ட் பண்ணியோ இல்லாட்டினா நெய்யோ இருந்தால் ஒரு ப்ரெஷ்ஷால் ரெண்டு பக்கமும் தடவி விட்டுட்டு இதை மாதிரி அடுப்பை நல்லா ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம்.
நம்மளோட சிக்கன் தந்தூரி சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் அந்த பட்டர் ஃப்ளேவரில் நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு.
ரொம்ப சூப்பரான
தந்தூரி சிக்கன் வீட்டிலேயே நம்ம எவ்வளோ ஈஸியாக ரொம்ப நேரம் மெனக்கெடாமல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம குக்கரில் வச்சுட்டோம்னா அதுக்காக நம்ம எந்த வேலையும் கிண்டுறது, கிளறது, பெரட்டி விடுறது எந்த வேலையும் இல்லை. ஈஸியாக செஞ்சிட முடியும் நம்ம வீட்டிலேயே. அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டோம்னா என்ன மாதிரி கலர் வந்திருக்கு பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. சூப்பராக நம்ம தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை மைனஸோட தொட்டு அப்படியே சாப்பிட்டா
ரொம்ப டேஸ்ட், ரொம்ப அருமையாக இருக்கு.
இந்த அருமையான தந்தூரி சிக்கனை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு மைனஸும் எப்படி செய்யறதுன்னு அடுத்த வீடியோல நான் போடுறேன். நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.